தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் திருமங்கலத்தில் நிர்வாகிகளை நியமித்தாலோ வேட்பாளர்களை அவர்கள் அறிவித்தாலோ வேட்பாளருக்கு எதிராக செயல்படுவோம் எனவும் 25 ஆண்டு காலமாக விஜய் மக்கள் இயக்கத்தில் உழைத்த நகர துணைத் தலைவர் ஆவேசம். மதுரை மாவட்டம் திருமங்கலம் நகரத்தில் விஜய் மக்கள் இயக்கத்தில் நகர துணைத் தலைவராக 25 ஆண்டுகளுக்கு மேலாக செயலாற்றி வரும் சந்திரசேகர பாண்டி என்பவருக்கு தமிழக வெற்றிக் கழகத்தில் எந்தவித மரியாதையோ கிடைப்பதில்லை. தேடி சென்று நேரடியாக பார்த்தாலும் புறக்கணிக்கப்படுவதாகவும் தெரிவித்த சந்திரசேகர பாண்டி, திருமங்கலம் நகரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் நிர்வாகிகளை நியமித்தாலோ வேட்பாளர்களை அறிவித்தாலோ அவருக்கு எதிராக செயல்படுவோம் எனவும் அந்த நபரை நகரத்தில் நுழைய விட மாட்டோம் எனவும் சந்திரசேகர பாண்டி எச்சரித்தார்.
குடும்பத்தை விட்டுட்டு மன்ற ரீதியாக பூரா கஷ்டப்பட்டுட்டு தெரு தெரு நம்ம திருமங்கலத்தில் எங்கே போராட்டம் பண்ணியிருக்கோம். இது வந்து மாநிலத்துக்கோ மாவட்டத்துக்கோ தெரியலை. இது தலைவர் கவனத்துக்கு போகணும். பல கஷ்டங்கள் பட்டு மன்றத்தை வளர்த்துருக்கோம். நிறையா போராட்டங்கள் பண்ணியிருக்கோம். இது தலைவர் அண்ணனுக்கு போகணும். இது திருமங்கலம் தொகுதி சட்டமன்ற தொகுதியை நீங்கள் விசாரணை பண்ணி நீங்கள் இதுக்கு சரியான தகுந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கும்போது கேட்டுக்கொள்கிறேன். ஆரம்பிச்சிருக்கீங்க. அப்புறம் புஷ் ஆனந்துக்கு அவருக்கு இந்த பழைய நாங்கள் பட்ட கஷ்டம்லாம் அவருக்கு தெரியாது. இன்னைக்கு வந்து ஆதவ அர்ஜுனாவுக்கும் அதை பற்றி அவருக்கு தெரியாது. இது நேரடியாக நீங்கள் தலையிட்டு இதுக்கு நீங்கள் நடந்தாதான் இனிமேல் போகிற காலத்துக்கு. இப்பயே நான் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி சென்னை போயிருந்தேன். அவரை பார்க்குறீங்க 3 நாள் ரூமில் தங்கி இருந்து பார்க்க முடியாத அளவுக்கு வந்திருக்கேன். இப்பயே இவ்வளவு ரிஸ்க்குனா நாளை பின்ன ரொம்ப பெரிய இடத்துக்கு போனால் ரொம்ப நாங்கள்லாம் கஷ்டப்படணும். இன்னும் யார் யாரோ வந்துட்டு இன்னைக்கு எங்கெங்கோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை நீங்கள் நான் கண் பார்வைக்கு கொண்டு போகணும். இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அப்படி திருமணம் சட்டமன்ற தொகுதி வந்து ஒரு மினிஸ்டர் தொகுதி. இதுக்கு சரியான ஆள் தகுந்த மாதிரி நீங்கள் போடணும். இங்கே நாங்கள் பல போராட்டம் பண்ணோம். நாளை பின்ன நீங்கள் ஏதாவது எதிர்ப்பு முனையாக நீங்கள் போட்டீங்கன்னா இது திருமணம் குளத்துக்குள்ள உள்ளத்துக்கு உள்ளே வந்து ஒரு 1000 பேர் திரட்டி நாங்கள் போராடுவோம். உள்ளே வர்றதுக்கு உள்ள திருமணத்துக்குள்ள உள்ள நுழைய விட மாட்டோம். வேட்பாளரை உள்ளே விட மாட்டோம். இதுக்கு நீங்கள் தான் பார்த்து பரிசீலனை பண்ணணும்.